தாடா, உனக்கு இது என்ன தெரியுமா?
என்ன தங்கம்? என்ன விடுது?
நல்ல முதல்ல தெரியுமா?
இதுவா தேனடை?
இல்ல.
ம்.
எப்படி தேன் விளைவிக்குது?
எப்படி சொல்லு, நீயே சொல்லு, தேன் எப்படி விளை வைக்குதுன்னு.
எப்படின்னா, இதுக்குள்ள இருக்கும்.
ஆ.
இதான் தேனோட வீடு.
இதுதான் தேனோட வீடா? சரி சரி.
ஆமா, இதுக்குள்ளதான் அந்த தேனே இருக்குது.
அதுக்குள்ளதான் தேன். அதுக்குள்ள எப்படி தேன் வருது?
தேன் நீங்க பண்ணுச்சு,
தேனி பண்ணுச்சா?
பண்ணி அது அது யாரும்
தேனீக்கு எங்கிருந்து வந்து தேனு? தேனீக்கு எங்கிருந்து வந்து தேனு?
அது சாப்பிட்டு சாப்பிட்டு
எங்கிருந்து சாப்பிட்டு வந்துச்சு?
பூக்கள் எல்லாம் சாப்பிட்டு,
ம், பூக்கள் இருந்து. சரியா? தேனி. ஆ, சொல்லுங்க.
பூக்கள் எல்லாம் சாப்பிட்டா அதுலேருந்து அந்த மஞ்சள் கலர் இருக்கிற அடை எடுத்துட்டு போய் அதை வீட்டுக்குள்ளே வச்சுக்குவோம்.
வச்சுக்குமா?
அப்புறம் என்ன ஆகும்னா வந்து இந்த தேனி அது மேலே வீடு வச்சுக்குவோம்.
சரி. ஆ சரி.
அதை அது ஷாப்பிங் போவோம் எப்படியாவது.
ஷாப்பிங் போமா?
ஆமாம், நம்ம ஷாப்பிங் போவோம்ல.
ஓ, அது மாதிரி அதுவும் ஷாப்பிங் போகுமா?
ஆமாம், அது ஷாப்பிங் போவோம்ல.
ஓ. ஆ
அதனால அதுக்கும் இந்த மாதிரி வீட்டுக்கும் அதான் என்ன பண்ணுவாங்கன்னா, கடைக்காரங்க அப்புறம் சொல்லுவாங்க, வெயிட் பண்ணுங்க, அப்புறம் நாங்கள் வந்து எடுத்து போயிடுவாங்க.
ஆ ஆ. சரி, நீ இப்போ நீ சொன்ன. ஆ. ம்.
அப்புறம் வீடு அப்புறம் இல்லைன்னா எடுத்து தேனே வரும்.
சரி, இப்போ நான் கேட்கட்டுமா? இப்போ தேன் இதுக்குள்ள வீட்டில் இருக்குன்னா தேனை காணாதுல்ல இப்போ?
அது ஷாப்பிங் போயிருக்கும்.
ஓ, போகும்போது எடுத்துட்டு போயிட்டாங்களா?
ஆமாம்.
இப்போ நம்ம போகும்போது வீட்டுக்குள்ள இருந்து போகும்போது திங்ஸ் எடுத்து போகுமா என்ன? அப்படி இல்லை இல்லை. அப்புறம் அது மட்டும் ஏன் தேன் எடுத்துட்டு போகுது?
ஆ,
அது ஏன் தேன் எடுத்துட்டு போகுது? தேன் விட்டு போனால் தான் நமக்கு தேன் கிடைக்கும். அப்புறம் எப்படி தேன் கிடைக்கும் நமக்கெல்லாம் தேன்?
என்ன இதை வச்சுதானே அடே கிடைக்கும்.
ஆ, அப்படியா? சரி.
அவன் இதை உடச்சிட்டானே அடே கிடைக்கும்.
ஓகே. இந்த தேன் இருக்குல்ல தாங்க, இதுக்குள்ளே வைக்கிறதுன்னு சொன்னேன்ல, பூ இருக்குல்ல, பூல இருந்து சரியா அந்த இது தேனி வந்து என்ன பண்ணும்னா தேன் எடுத்துகிட்டு வரும்.
ஆ ஆ ஆ ஆ
சரியா? இந்த வீடு இருக்குல்ல, இந்த வீட்டை கட்டுறதே வந்து சரியா தேனி தான் கட்டும்.
ஆ ஆமா, அந்த ஆ
ஓகேவா? அதில் தேன் வச்சுக்குதா? ஓகே. ஒரு சர்டன் பீரியட்ஸ் நம்ம இதில் இங்கே பாருங்க, நான் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஓகேவா, நம்ம இதில் இந்த அமாவாசை வருதுன்னு சொல்கிறாங்கல்ல, ஆமாம், அதுக்கப்புறம் வந்து அமாவாசைக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா அந்த தேன் இங்கே தான் இருக்கும்.
ஆ
சரியா?
ஆ.
அமாவாசைக்கு அப்புறம் எடுத்தீங்கன்னா தேனி என்ன பண்ணுன்னா இந்த இங்கேருந்து தேனிலே எடுத்துகிட்டு போய் புது வீடுக்கு போயிடும்.
என்ன தான் புக்கை வச்சு நம்ம சொல்லி தந்தாலும் இந்த மாதிரி லைவில் சொல்லித்தர மாதிரி வராது. இது போல் நிறைய கான்வர்சேஷன்ஸ் அவனோட எங்களுக்கு இருக்குது. உங்கள் குழந்தைகளோடையும் இப்படி முடிஞ்சால் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், நிறைய கற்றுக்குவாங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.